புதுக்கோட்டை மக்களுக்கும் புதுகை வரலாறு நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இடமானது புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு அரங்கில் அமைந்திருக்கும் உள் விளையாட்டு அரங்கம்.
நமக்கு நாமே திட்டத்தில் புதுக்கோட்டையில் கட்டப்பட்ட உள் விளையாட்டு அரங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அடிக்கல் நாட்டிய திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முடியவில்லை. தமிழ்நாட்டு முதல்வரின் மகன் துறையில்தான் இந்த அவலம் நீடிக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானம் சுமார் இருபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவை கொண்டது. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடுகையில் எந்த மாவட்டத்திலும் இல்லாத சிறப்பான பேருந்து நிலையம் மற்றும் நகரத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நகரத்தின் ஒட்டுமொத்த குடியிருப்பு மையப்பகுதியை ஒட்டி அமைந்திருக்கிறது. இந்த விளையாட்டு மைதானம் இங்கு அதிநவீன பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் கட்ட கடந்த அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி ரூபாய் நாலு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டிட நிதி ஒதுக்கீடு செய்தது. பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பனிரெண்டு மாதத்தில் முடிய வேண்டிய பணிகள் ஆறு ஆண்டுகளை கடந்தும் இதுவரை முடிவுக்கு வராமல் கட்டிட பணிகளும் நடைபெறாமல் இருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும். அதற்கேற்றாற்போல் நல்ல திட்டங்களுக்கு தொடர்ந்து வாரி வாரி கொடுக்கும் வள்ளல்கள் அதிகம் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை என்பதால் அவர்களின் பங்களிப்பாக ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டு அரசாங்கத்தின் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் திட்டமும் புதுக்கோட்டைக்கு வந்தடைந்தது. பணிகளும் தொடங்கியது. ஆனால் இந்த சூழ்நிலையில்தான் உலகத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருந்த கோவிட் வைரஸ் தாண்டவமாட்டத்தால் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. அதனால் கட்டிடப் பணிகளும் நிறுத்தப்பட்டன. ஒரு வழியாக மீண்டும் பணிகள் தொடங்கின. மீண்டும் கோவிட் களம் இறங்கியது. கட்டிடப் பணிகள் தடைபட்டன. இப்படியான சூழ்நிலையில் உள்ள உள் விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணிகள் தற்பொழுது கடந்த ஆறு வருடங்களாக நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டு.
உள்ளதால் உள் விளையாட்டு அரங்கம் சமூக விரோதிகளின் கூடாரங்களாக மாறியிருப்பது மட்டுமின்றி அங்கே அமைக்கப்பட்டிருந்த மின்சார ஒயர்களை திருடிச் சென்றும் சுவர்களை சிதிலப்படுத்தியும் செல்கிறார்கள். நடைபயிற்சி மேற்கொள்வோருக்கு அச்சுறுத்தல் தனமாகவும் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை சார்பில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை புதுக்கோட்டை கட்டிட கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்ட செயற்பொறியாளர் மேற்பார்வையில் உள் விளையாட்டு அரங்கத்தை ஈரோட்டைச் சேர்ந்த M S R P Periyasamy and co என்ற ஒப்பந்தக்காரர் ஒப்பந்தம் எடுத்து கட்டிடத்தை கட்டி வந்தார். ஒரு கட்டத்தில் கட்டிடத்தை முடிக்காமலேயே கடந்த ஆண்டு இறந்து போய்விட்டார். இப்படியான சூழலில் தான் அவர் கட்டிய கட்டுமான பணி அரசாங்கம் தரவேண்டிய பில் தொகை ரூபாய் இரண்டு கோடி கிடைக்கப் பெறாமல் பெரியசாமி அண்ட் கோ தவிர்த்து வருகிறது. உள் விளையாட்டு அரங்க பணிகள் முழுமை பெறாமல் இன்றளவும் இடியாப்ப சிக்கலில் சிக்கி இருப்பதற்கான காரணம் குறித்து மூத்த அரசு ஒப்பந்தக்காரரும் கட்டுனர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவருமான ராய முத்துக்குமார் கூறுகையில்,
இல்லை, அது வந்து சுமார் நாலரை கோடிக்கு மதிப்பீடு தயார் செஞ்சு உள் விளையாட்டு அரங்கம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில். அதுக்கு நிதி ஆதாரமாக வந்து எம்எல்ஏ எம்பி ஃபண்டு கொடுத்தாங்க பாதி அமௌண்ட்டு. மீதம் பப்ளிக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே நமக்கு நாமே திட்டத்தில் கட்டி அதில் அவங்க ரெண்டு கோடி கொடுத்தாங்க. மொத்தம் மூணு பத்தாவதுக்கு எம்எல்ஏ எம்பி ஃபண்டு போட்டு டெண்டரெல்லாம் நடைபெற்று அது பேக்கேஜ் டெண்டரில் போய் அப்புறம் கொஞ்சம் காலதாமதமாகி வேலை செய்கிறதுக்கு வேலை உத்தரவு வழங்கி வேலையும் நடந்துச்சு. வேலை நடந்து பாதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடிக்கிட்ட அவருக்கு பேமெண்ட்டு ஆயிடுச்சு. வேலை முடிகிற ஸ்டேஜில் கொரோனா வந்துடுச்சு. கொரோனா வந்ததுனால அதை கண்டினியூ பண்ண முடியல. அப்போ அந்த நிதி எல்லாம் ஆதாரம்லாம் எம்எல்ஏ எம்பி ஃபண்டு கொடுத்ததெல்லாம் அதை வந்து எடுத்துட்டாங்க கவர்மெண்ட்டு. அப்போ கொரோனாவுக்கு அதிக நிதி தேவைப்படுதுன்னு சொல்லி அதெல்லாம் நிறுத்துனதுனால அது கண்டினியூட்டி இல்லாமல் அப்படியே இருந்து போச்சு. இப்போ அதுக்கப்புறம் பொதுமக்கள் நம்ம அந்த சமூக ஆர்வலர்கள்லாம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இப்போ அரசு வந்து அந்த அவங்களுக்கு வர வேண்டிய மீத தொகையை ஏற்பாடு பண்ணி இப்போ அனுப்பிட்டாங்க. அது அவங்களுக்கு கொடுத்து கொடுக்குறதுக்கு இடையில அந்த வேலை செய்த ஒப்பந்தக்காரர் ஆர்பி பெரியசாமி ஈரோடு அவர் வந்து இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் அவங்க கம்பெனிக்கு அந்த பேமெண்ட் வாங்குறதுக்கான என்ன வேலையோ அது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த இது வே கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் பேலன்ஸ் ஒர்க்கு செய்கிறதுக்கு மதிப்பீடு கேட்டிருக்கிறாங்க. அதுவும் பொதுப்பணித்துறையில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கொடுத்து சீக்கிரம் வேலையை முடிக்கணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை.
இந்த ஆண்டிற்குள்ளாவது உள் விளையாட்டு அரங்கம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறதா என்ற நம் கேள்விக்கு.
முதல்ல மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் அவர்கள் இருந்தார். அவர் வந்து இரண்டு மூன்று தடவை ஆய்வு செஞ்சார் ம மாவட்ட ஆட்சியரோட. அவர் கவனத்தை கொண்டு போய் அது ப்ராசஸில் இருக்கிற நேரத்தில் அப்புறம் இலாக்கா மாதிரி மரியாதைக்குரிய ம மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பொறுப்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆகியிருக்கிறாரு. அவர் இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது அப்போ பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் இந்த மாதிரி ஒரு உள் விளையாட்டு அரங்கம் கட்டி திறக்கப்படாமல் அப்படியே நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறத அவர் கவனத்துக்கு கொண்டு போனாங்க. அவரும் அதை ஆய்வு பண்ணி நாங்கள் அதுக்கு என்ன தேவையோ அதை இயங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருந்தார். அதன் பிறகு தான் அவங்களுக்கு வர வேண்டிய ஒரு சுமார் ரெண்டு கோடி ரூபா தொகையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் மீத பணிகள் முடியும். இதுக்கு மெயினாக ஆட்சி மாற்றம் தான் காரணம். இது வந்து மா மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு கணேஷ் அவர்கள் வந்து அதை கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் நிதி ஒதுக்காமல் எம்எல்ஏ எம்பி எல்லா எம்எல் எம்பி எம்எல்ஏக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நிதிகளை வாங்கி அப்புறம் பொதுமக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ண தொகையில் நமக்கு நாமே திட்டம் இது மாதிரி ரெண்டு மூணு இதுகளில் பணங்களை கலெக்ட் பண்ணி அந்த ஸ்கீமு கொடுத்ததுனால அதை முழுமை பெறலை. அந்த கொரோனா வரலைன்னா அது முடி முடிவடைஞ்சிருக்கும். கொரோனா வந்ததுனால அது ஸ்கிப் ஆகி போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ வந்து நடவடிக்கை எடுத்து அதற்கான முழு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஒரு வருஷங்குள்ளே அந்த வேலையை முடித்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் நாங்கள் டெய்லி அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி அங்கே தான் வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம் எல்லோரும். அது வந்து ஒரு பாழடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்குது. அதை சரி பண்ணி கொடுக்கணும் அரசாங்கம் உடனடியாக. ஸ்ட்ரக்சர்லேயே அந்த பில்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. உள்ளே வந்து சில ஃபெசிலிட்டிஸ் பண்ண வேண்டியது, கோர்ட்டு இது மாதிரி தயார் பண்ணுறது, ஃப்ளோரிங் போட வேண்டியது, இந்த மாதிரி பணி மட்டும்தான் மீதம் இருக்குது. இது அரசாங்கம் தனி கவனம் செலுத்தினா ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அது வேலையை கம்ப்ளீட் பண்ணி பயன்பாட்டுக்கு விட்டுறலாம். பேக்கேஜ் பேக்கேஜ் டெண்டரு வைக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் போராடணும். ஒப்பந்தக்காரர் சங்கத்திலிருந்தும் போராடணும். நானும் தனிப்பட்ட முறையில் இது பண்ணேன். இதுக்கே வழக்குகள் போட்டேன். ஏழு ஸ்கூல் பில்டிங், இது ஒரு இது ஒரு ஐடிஐ, விராலிமலை ஐடிஐ ஒன்று, இந்த ஸ்டேடியம் கிரவுண்டு, இது எல்லாம் கம்பைன் பண்ணதுனால கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது உண்மைதான். அதன் பிறகு அப்புறம் அரசாங்கமே இது மாதிரி பேக்கேஜ் டெண்டர் வைக்கிறது வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் தனித்தனியாக தான் இனிமேல் டெண்டர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதுபடி தான் இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலேயும் இந்த காலதாமதம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் இடையில வந்து ஃபவுண்டேஷன் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊறுற இடம், அந்த இடம் அது குளத்து இது தானே, அதனால் அதிகமாக ஊறுறதுனால அது கொஞ்சம் டிசைன் மாற்றப்பட்டது. அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு சுமார் ரெண்டு கோடி தேவைப்படும் மீத பணிகளை முடிக்கிறதுக்கு. இப்போ அவர் செய்த வேலைகளுக்கு தான் இப்போ பேமெண்ட் பண்ண சொல்லி அந்த பணம் வந்திருக்குது. அவருக்கு அந்த பேமெண்ட்டு இப்போ போயிடும். இந்த இந்த மாதமோ அடுத்த மாதத்துக்குள்ளே அவருக்கு செட்டில்மெண்ட் ஆகிடும். மீத பணிகளுக்கு அந்த விளையாட்டுத்துறை அமைச்சகத்திலேருந்து பணம் ஒதுக்கீடு பண்ணால் அதை பிடபிள்யூடி கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. ஒன்று, அது பணம் அலாட்மெண்ட் கொடுத்துட்டாக்க ஆறு மாதத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும், கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க.
விளையாட்டு வீரர்களின் கனவு மெய்ப்பட உள் விளையாட்டு அரங்கத்தை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே புதுகை வரலாறின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.